ஹாய் மக்கா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது என்ன விஷயம்னா, இது பேர் டீ ஆகும். இது ஆஃப் பண்ணால் நேராக தண்ணி போயிடும். இது திறந்தா, பாதி தான் திறந்து வச்சுருக்கேன், திறந்தா ரொம்ப ஸ்பீடாக வரும். என்ன விஷயம்னா, இது ஏன் இந்த இடத்துல கொண்டு வந்து போட்டிருக்கோன்னா, இது காடாகும், ஃபுல் காடு. அந்த சைடு 1.5 கிலோமீட்டருக்கு அந்த சைட்லேருந்து நம்ம தண்ணி வந்துட்டுருக்கு. இந்த சைடு அதேமாரி 1.5 கிலோமீட்டர் அந்த சைடு தான் நம்ம தண்ணி போயிட்டுருக்கு. ஏகதேசம் 3 கிலோமீட்டர் உண்டு. இந்த சைடெலாம் கரிஞ்சு கிடக்கு பார்த்தீங்களா? தெரியுதா உங்களுக்கு? இங்கெல்லாம் மருந்து அடிச்சிருக்காங்க. மருந்து அடிக்கிறதுக்கு தண்ணி தேவை உங்களுக்கு இந்த காட்டுக்குள்ளே. அப்போ என்னடா பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஓசை போகும்போது இந்த ஓசை கட் பண்ணி அதை சீரழிச்சு அப்போது அதுலேருந்து தண்ணி எடுப்பாங்க. இந்த சைடெலாம் பச்சை பசேன்னு இருக்குது பார்த்தீங்களா? இங்கெல்லாம் மருந்து அடிச்சிருக்காங்க பாருங்க, காடு கரியணும்னு சொல்லிட்டு. அப்போது நம்ம ஏன் இதில் டீ போட்டிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு தேவைப்பட்டுனா தண்ணி இதுலேருந்து இந்த டீ வழியாக தண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம 3.5 கிலோமீட்டருக்கு அங்கே நமக்கு தண்ணி தேவை, நம்ம வீட்டில் நமக்கு தண்ணி தேவை. அப்போ இங்கே இவங்க அது ஓப்பன் பண்ணி விட்டுட்டு கரெக்டாக மாட்ட மாட்டாங்க. அப்போ அந்த ஊற்று தண்ணி என்ன ஆகும்னா, மேலேருந்து அந்த மலையிலேருந்து பாருங்க, நான் உங்களுக்கு காட்டி தரேன். தெரியுதா உங்களுக்கு மலை? உள்ள மலை இருக்குது பாருங்க. அந்த மலையிலேருந்து நமக்கு தண்ணி வரும். தெரியுதா உங்களுக்கு? மலையாகும். அந்த மலையிலேருந்து நம்ம தண்ணி எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த ஓசை வழியாக அங்கேருந்து தான் வந்துட்டு இருக்கு தண்ணி. அப்போ அந்த தண்ணியை இவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா, இடையில வச்சு கட் பண்ணி விட்டுறாங்க. கட் பண்ணி அவங்க தேவைக்கு தண்ணி எடுத்துடுறாங்க. ஏன்னா அவங்கள ஒன்றும் சொல்லவே முடியாது. இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம எடுத்திருக்கோம், அது அவங்களுக்கு தெரியாது. அவங்க என்ன பார்ப்பாங்கன்னா, சரி ஈஸியாக ஒரு தண்ணி கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் செய்ய மாட்டாங்க. இந்த தண்ணியை கட் பண்ணி, ஓசை கட் பண்ணி தண்ணி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. திருப்பி மாட்டுறதுக்கு அவங்களால கிளியராக மாட்டி வைக்க முடியாது. ரொம்ப மேலேருந்து நம்ம தண்ணி வரனால ப்ரெஷர் தாங்க முடியாமல் அவங்க மாட்டி வச்சாலுமே கொஞ்ச நேரத்தில் அது டெஸ்ட்ராகி போயிடும். அதுக்கப்புறம் நம்ம இங்கே தண்ணி டேங்கில் சேமித்து வச்சுருப்போம். அந்த தண்ணி தீர்ந்த பிறகு தான் நம்ம இங்கே வந்து பார்ப்போம். என்னடா இது அர்ஜென்ட்டுக்கு இப்போ சாப்பாடு வைக்கணும் காட்டுக்குள்ளே போய் இப்போ டக்குன்னு தான் தண்ணி தீர்ந்துட்டு இப்போ என்னடா இது தண்ணி வரலன்னு சொல்லிட்டு இந்த 3 கிலோமீட்டர் நம்ம சுற்றி அலைய வேண்டியிருக்கும். புரியுதா உங்களுக்கு? அதனால் நம்ம இப்போ டீ போட்டுட்ருக்கோம், டீ ஜாயிண்ட். அப்போ நமக்கு அவங்களுக்கு தேவையான இடத்துல தண்ணி கரெக்டாக சென்டரில் அங்கங்கே ஒன்று ஒன்று போட்டுவிட்டுட்டோன்னா தேவைக்கு தண்ணி எடுத்துகிட்டு பொண்ணப்பா நீங்கள் அடைச்சி வச்சுருங்க. அப்போ அடைச்சி வச்சுட்டா என்ன ஆகும், நமக்கு கண்டினியூஸாக தண்ணி வரும். இப்போ அவங்களுக்கும் ஒரு ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும் நம்ம. அதனால அங்கங்கே ஜாயிண்ட் போட்டுட்ருக்கோம். இப்போது ஒரு ஜாயிண்ட் போட்டுவிட்டாச்சு, அடுத்த ஜாயிண்ட் தான் போட போயிட்டுருக்கேன். பாருங்கள், தெரியுதா? காட்டுவழி தான் போகணும். பாம்போ கிம்போ அடிச்சிடக்கூடாது. இங்கே பாருங்கள், சாணி கிடக்கு. மக்கா பார்த்தீங்களா? இந்த காட்டுக்குள்ளே ஒரு இடத்துல சாணி கிடக்கு. பச்சை பசேன்னு இருக்குது, பச்சை சாணி. 2 நாளுக்கு முன்ன சாணம் வந்துட்டு போயிருக்கு.
அப்படி நடந்து போயிட்டே இருக்கேம்மா காட்டுக்குள்ளாடி. ஓகே தான் போகிறோம், தைரியமாக போகிறோம். இதுக்குள்ளெல்லாம் பாம்பு கிம்பெல்லாம் இருக்கும், போட்டு நான் அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இடத்துல தண்ணி எடுத்திருக்காங்க, தெரியுதா? ஜாயிண்ட் உருவி கிடக்கு. கஷ்டம்தான் இந்த காட்டுக்குள்ள கிடந்து நம்ம சுற்றிட்டு கிடக்கும். பாருங்க, அந்த மலையிலேருந்து நம்ம தண்ணி எடுத்துட்டு இருக்கோம். இதுக்கு இடையில ரெண்டுத்துக்கும் இடையில அப்படி இதுக்கு அடியில் தண்ணி பாஞ்சிட்டே இருக்கு. ஊற்று தண்ணி தான். சவுண்டு கேட்குதா? சரி மக்கா, பார்ப்போம். ஓசு கண்டுபிடிச்சாச்சு. இந்த ஓசை கண்டுபிடிக்கிறதே ஒரு வேலையாகும். பாருங்க, உங்களுக்கு எங்கேயாவது ஓசை தெரியுதா மேலே எங்கேயாவது? ஆனால் மேலே அந்த ரெண்டு பாறைக்கு இடையிலேருந்தே வந்துட்டு இருக்கு ஓசு. தெரியுதா உங்களுக்கு? நம்ம கஷ்டப்பட்டு தண்ணி எடுத்து போடுவோம். ஆனால் இவங்க புல்லடிக்கிறது, காடடிக்கிறதுக்கு மருந்து எல்லாம் தண்ணிக்கு இந்த மாதிரி அங்கங்கே ஜாயிண்ட்டை ஓப்பன் பண்ணிட்டுருவாங்க. மக்கா உண்மையாட்டே சொல்லியேன், பொய் சொல்லலை. இது ஓப்பன் பண்ணி விட்டுட்டாங்க. நான் ஏற்கனவே என்ன வச்சு கட்டியிருந்தேன்னா ஜாயிண்ட்டுக்கு ரேஷன் கடை சாரி வச்சு கட்டியிருந்தேன். அது எல்லாமே இத்து போயிட்டு பார்த்தீங்கன்னா தெரியுதா? நான் சவுட்டி வச்சுருக்கேன். பிச்சு எடுத்தால் பிஞ்சு வந்துடுது. நம்ம கவர்மெண்ட் கொடுத்த ரேஷன் கடை சாரி ஆகும். இப்போ அது போயிட்டு இப்போ நம்ம இந்த காட்டுக்குள்ளே இனி நான் இப்போ இங்கே போயிட்டு நம்ம ரூம் வரைக்கும் போகிறதுக்கு 1.5 கிலோமீட்டர் போனோம் நடந்து. அது இல்லாமல் கீழே போனால் ஏதாச்சும் 5 கிலோமீட்டர் போனோம் மக்கள் இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு. நான் இந்த காட்டுக்குள்ளே ஒத்தைக்கு நம்ம இனி இந்த ஜாயிண்ட் போடாமல் நம்ம ரூம் போக முடியுமா? மணியை பாருங்க, 5:15. நான் இன்னைக்கு வீட்டில் தங்கலான்னு சொல்லிட்டு வந்தேன். அப்போ தண்ணி இல்லை, டேங்குக்குள்ளே இருந்து தண்ணி அவ்வளோ நான் குளிச்சுட்டேன், தண்ணி தீர்ந்து போச்சு. இப்போ நம்ம 1.5 கிலோமீட்டருக்கு அந்த சைடு தான் நம்ம ரூம் இருக்குது. இப்போது நம்ம ஜாயிண்ட்டுக்கு என்ன துணி வச்சு கட்டியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வேறு வழியே இல்லை மக்கள். இங்கே பாருங்கள், எனக்கு சாரத்தில் ஒன் சைடை கீரையாகும் இங்கே கட்டி வச்சுருக்கேன். அப்போ எந்த அளவு டிஃபிகல்ட் இங்கே பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? இது நான் இப்போ இவ்வளோ இடமா தெளிச்சு விட்ருக்கேன் நம்ம வாசை கட்டணும்னு சொல்லிட்டு. பூச்சி எதாவது இருந்தால் நம்மளை கடிச்சு போடலாம்ல. இங்கே வேறு நம்ம வாசம் எங்கே இருக்குன்னே தெரியாது. உங்களுக்கு தெரியுதானே? வாசம் நான் போகுது பாருங்க. இந்த இவ்வளோ இடத்தையும் தெரியும், ஏன்னா மரத்துக்கு மேலே ஓடி போகுது பாருங்க. எவ்வளோ ரிஸ்க் இங்கே பாருங்க. இது மரத்துக்கு மேலே ஓடி போகுது, அதனால இவ்வளோ இடம் தெரியுது. நான் உங்களுக்கு காட்டி தரேன் பாருங்க. இந்த வாசை பிடிச்சிட்டே தான் போகிறேன். தெரியுதா உங்களுக்கு? இப்படி போகுது வாசு. இதுக்கு அடுத்து மறைஞ்சிரும் பாருங்க வாசு. நான் கொஞ்சம் இடம் தெரியுது. நான் தெரியுதா? இதுக்குள்ளோட வாசு போதா? முடிஞ்சு, அவ்வளோதான். வாசை நீங்கள் கண்டே பிடிக்க முடியாது. இந்த மாதிரி வாசை கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய போராட்டம் பண்ணணும் இந்த இடத்துல. புல்லெல்லாம் கிழிச்சு எடுத்து பாருங்க, அந்த இடத்துல அங்கே வெட்டி விட்டுட்டாவ. இவ்வளோ தூரம் தேடி வந்திருக்கோம். எங்கேயா ஓசை தெரியுதா பாருங்க. தெரியல. நான் ஓசை கண்டுபிடிச்சிட்டா? இந்த இதுக்கு இடையில தான் ஓசை கிடக்குன்னு நினைக்கிறேன். வாங்க, ஓசை கண்டுபிடிச்சு தரேன். இப்படி சவிட்டி சவிட்டி போகணும். ஆனால் ஐயோ, ஓசை இல்லை மக்கா, அட்டை ஓசு. ஓசு எங்கே கிடக்குன்னு தெரியல மக்கா. இதுக்கு இடையில தான் கிடக்கும். இப்படி தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு பெரிய விஷயமா என்ன ஆக போகுது பாருங்க. ஓசு பார்த்தீங்களா? நம்ம ஓசை இப்படி கவர் பண்ணி போட்டிருக்கு இந்த செடிகள். பாருங்க, என்ன கிடக்கு ஓசு. நம்ம நாலு இருக்கு ஓசு. இந்த இடம் எல்லாம் காணல பாருங்க. இந்த மாதிரி இந்த காடு மொத்தம் நம்ம ஓசு கிடக்கு. இங்கேருந்து இன்னும் 1.5 கிலோமீட்டர் இருக்கு. இப்போ இப்படியே ஜாயிண்ட் அங்கே கண்டுபிடிச்சிட்டேன். தெரியக்கூடிய இடத்துல போட்டிருக்காங்க ஜாயிண்ட்டு. என்ன செய்யுது மக்கா, வாழ்க்கையில் நம்ம போராடி ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஒரு காட்டுக்குள்ளே யாரு கூடயும் தனியாக இருக்கணும்னு சொல்லி ஏன் ஒரு வார்த்தை யார்ட்டையா கேட்டுட்டு, அந்த பையன் கஷ்டப்பட்டு போட்டிருக்கான் ஓசு, அவன்கிட்ட கேட்கணும். வீட்டில் வந்து கேட்டுட்டோ இல்லை யார்கிட்டயா கேட்டு ஒரு ஃபோன் நம்பரை வாங்கியோ, நமக்கு இந்த காட்டுக்காரன் இந்த வலையில் மருந்தடிக்கக்கூடியவங்க நமக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். தம்பி இப்படி அவுத்தேன், அது உருவி போச்சு, என்னால் மாட்ட முடியலை, நீங்கள் வந்து மாட்டுங்க அப்படின்னு சொன்னால் கூட ஓகே. இனி இப்போ இந்த ஊற்று தண்ணி போ, அப்பப்பப்பா, இந்த ஊற்று தண்ணி இனி ஃபுல்லாகி திருப்பி நம்ம வீட்டுக்கு வரணும். அது வர்றதுக்கே நேரம் ஆகும். இனி டேங்கு நிறைஞ்சி நம்ம சமையலுக்கு எடுக்க முடியாது. நமக்கு என்ன பட்டினி தான் தோணுது. ஏன்னா இது ஃபுல்லாகணும். இன்னும் இங்கேருந்து ஊற்று அங்கே சொட்டு சொட்டா பாயக்கூடியது. அது அப்படியே ப்ரெஷர் இங்கே ஃபுல்லாக க்ரியேட் ஆகி அதுக்கப்புறம் தான் நம்ம டேங்கில் வந்து பாயும். டேங்கு ஃபுல்லானால் தான் நமக்கு எதை எடுக்கலாம், தண்ணி சாப்பாட்டுக்கெல்லாம் எடுக்கலாம். குடிக்க தண்ணி இருக்குது, அதனால் கவலைப்பட வேண்டாம். சாப்பாட்டுக்குள்ளே தண்ணி இல்லை, பாத்திரங்களுக்கும் தண்ணி இருக்குது. என்ன செய்யுது நமக்கு அந்த காட்டுக்குள்ளே பார்த்தீங்களா? நான் தான் அந்த மனுஷங்க இருக்க இடத்துலயே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு மாதிரி இருக்கியா. எப்பா எப்பா, அதனால தான் அந்த காட்டுக்குள்ளே தனியாக வந்திருந்தேன். இங்கே பாருங்க, வேற யாரோ ஓசை போட்டுட்ருக்காங்க இந்த மாதிரி இருந்து. அந்த ஓசை கட் பண்ண மாட்டாங்க, ஏன்னா அடி கிடைக்கும். இங்கே உள்ள வளக்காரனுள்ள இருப்பானே, அவன் யார் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தேடி கண்டுபிடிச்சி கொடுப்பான் அடி. புரியுதா உங்களுக்கு? என்ன போகுது, இது வேற ஆளுக்கு ஓசாகும், நம்ம ஓசை புதுசு. அதனால நம்ம யார், நம்ம வெளியிருந்து வந்திருக்கனால நம்மளை இளக்காரம் கண்டிருக்கானோ.
நம்ம பாவப்பட்ட பையன்னு அவனுக்கு தெரியும். அதனால இப்படி இப்படி பண்ணுறாங்க மக்கா. சரி மக்கா, பார்ப்போம். சரியா? கண்டினியூஸாக பாருங்கள். இது வேறு ஆளுக்கு வாசல், நம்ம வாசல், நம்ம வாசல் மேலே அப்படி போகுது. நம்ம வலை ரொம்ப டாப்பில் இருக்குது. அப்போ மேலேருந்து அப்படி வந்து ஏறுது. இது கீழே உள்ள ஊற்று, இதெல்லாம் ஐயம் தண்ணி. என்ன செய்யுது மக்கா, எவ்வளோ தூரம் இங்கே பாருங்க, இவ்வளோ தூரம் என்ன கடந்து போக வேண்டியதாக இருக்குது. இப்படி நடந்து போக வேண்டியதான் மக்கா. இந்த பாறைகளுக்கு மேலே அப்படி இந்த காட்டுக்குள்ள நம்ம தண்ணி, தண்ணி தான் நமக்கு அத்தியாவசியம். அது அவனுக்கு தெரியல பாருங்க, முட்டாள் போயிடுவேன். அவனு அவனுங்க பாட்டுக்கு உருகி போட்டுட்டு பேசாமல் போயிட்டே இருப்பானு. நம்ம ரிஸ்க் எடுத்து இவ்வளோ தூரம் பைப்பு போடுறதுக்கு 2 நாள் ஆச்சு மக்கா. ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பளத்துக்கு ஆள் எல்லாம் கூட வச்சு நம்ம வேலை செய்யறது மொத்தம் இங்கே தான் போடியும் கொண்டு. இங்கே பார்த்தீங்களா, ஃபுல் காடு தான். இது மருந்து அடிச்சுட்டு இருக்கு. அதான் இந்த இடம் எல்லாம் இதுவாக இருக்கு, பட்டு போயிருக்கு. எனக்கு வலையில நான் மருந்து அடிக்கலாம். மருந்து அடிச்சா நம்ம வலை மொத்தம் விஷம் ஆகும். அதனால ஆள் விட்டு பிடுங்கினா நிறைய ரூபா ஆகும்னு சொல்லிட்டு மருந்து அடிச்சா பிரச்சனை இல்லை.